சிறுதா கம்பு பாவலா ஒரு சிறிய தொடக்கம். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு. அடுத்து பாருங்கள், அப்படியே ஃபோர் ஸ்டெப் செய்யணும். அப்படியே பாருங்கள், இதுவே சருப்பு கொடுக்குறோம். அடுத்து பாருங்கள், முன்னாடி ஏறுறோம். ஏறி அப்படியே வெட்டுறோம். வெட்டி அப்படியே அடுத்து வலது காலில் வெட்டி ஏறி பாருங்கள் அடி ஏறணும். ஒன்று, ரெண்டு, மூணு, நாலு, அஞ்சு, ஆறு. அடுத்து பாருங்கள் கட்டுமானம். பாருங்கள், ஒரு கை தடுக்கணும், ஒரு கை பாருங்கள் அப்படி விலைக்கு ஒதுக்கும். கிட்டத்தட்ட அந்த கத்திரிக்கோல் வெட்டுற டைப்பில் கட்டுமானம் வரும். அதே மாதிரி ஒரு கம்பு அடிக்கவும் ஒரு கம்பை ஒதுக்கவும் அந்த மெத்தடில் நம்ம இந்த கட்டுமானத்தை நல்லா கவனமாக கட்டணும். சரியாக கட்டலைன்னா ரெண்டு கையும் காலியாயிரும். முடிஞ்ச அளவுக்கு இந்த ஒரு அடி பேஸில் தளவு கம்பில் நம்ம கம்பெல்லாம் கட்ட பழகிக்கணும். அதே மாதிரி கட்டுமானம் கொடுக்கும்போது உடம்பை குறுக்கணும், கம்பை பெருக்கணும். அப்போ தான் அடிக்கிற அடியெல்லாம் கம்பு மேலே வெட்டி விலகி போகும். பாருங்கள், ஒன்று, அடுத்து பாரு ரெண்டு. நல்லா இறங்கி கட்டணும். எந்த அளவுக்கு ஏறி அடிக்கிறோமோ அந்த அளவுக்கு நம்ம இறங்கி கட்டணும். அப்போ தான் நம்ம செய்கிற பாட வரிசைகள் எல்லாமே உயிரோட்டமாகவும் தெளிவு நிலையாக இருக்கும்.